சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக என்ன சாப்பிடுவே? தான் சப்ஜா சீடு ஒரு ஸ்பூனா?
ஆமா, நான் ஏன் சாப்பிட்றேன் தெரியுமா?
எதுக்கு சொன்னாதானே தெரியும்.
ஃபைபருக்காக.
அடுத்து இதுல என்ன பண்ற?
கிரியேட்டின்.
இது எதுக்காக?
இது ஜிம் போறவங்க மோஸ்ட்லி ப்ளஸ் அத்லீட்ஸ்லாம் எடுப்பாங்க எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்காக.
நீ இதுல வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுறியா?
ஆமா, நான் சாப் நான் தேவையில்லாம இந்த எக்ஸ்ட்ரா சிக்ஸ்டி கேலரிஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
நல்லா கலந்து விட்டோம்.
ஏன் சொல்லு?
எனக்கு தெரியலையே, சொன்னாதான் தெரியும்.
நீ வீட்டில் என்னைக்கும் காய்கறி செய்யறது இல்ல. உண்மையை சொல்ல வந்தா வீடியோ கட் பண்றேங்க. நீ என்னைக்கும் வீட்டில் காய்கறி செய்யறது இல்ல. அதுக்கு பதிலாக தான் ஃபைபருக்கு இதை எடுத்துக்கிறது.
வேற பாரா, அப்ப நான் ஒண்ணு செய்யறதே இல்ல, காய்கறியே சாப்பிடு.
எங்க காய்கறி செஞ்சீங்க? இப்ப நான் சாப்பிட்டதுல எங்க காய்கறி இருந்துச்சு?
ஆமா, இல்ல காலையிலேயே நான் செய்யணும், அதனால செய்யல. கொஞ்சம் நேரம் கழிச்சு செய்வேன்.
ஆ, என்ன அப்படி அப்படி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செய்யுங்கன்னு காமிங்க.
காய்கறி இல்லாதனால சப்ஜா சீட் குடிக்கிறேன்.
ஆமா, ஃபைபருக்கு இவ்வளவு ப்ரோட்டீன் கண்டென்ட் எடுக்கும், ஃபைபர் எடுக்கலாம் என்ன ஆகும்?
ம் ம் எனக்கு கொஞ்சம் குடுறா, டேஸ்ட் பார்க்கலாம்.
இது பெருசாகணும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
நீ ஏன் குடிக்கூடாது
ஒர்க் அவுட் பண்றவங்க மட்டும் தான் குடிக்கணுமா?
அப்படின்னு இல்லை, அத்லீட்ஸ்லாம் குடிக்கலாம், இல்லை ஒர்க் அவுட் பண்றவங்க குடிக்கலாம்.
ம் உடம்பு செம்மையா குறைச்சிட்டேன். கண்டிப்பா நம்ம வீடியோஸ்ல ஷார்ட்ஸ் போடு, எப்படி இந்த அளவுக்கு வெயிட் லாஸ் பண்ணியிருக்க அப்படின்ட்டு நம்ம தொடர்ந்து போட ஆரம்பிக்கலாம்.
போலாம்.
ஓகேவா? ஓகே.